நான் ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிற மாதிரி ஐலா பாப்பாவுடைய ஒரு வீடியோ வந்து இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்ப்போம். எப்போவுமே சண்டே வந்து ஜாலியாக இருக்கும். மண்டே மார்னிங் ஸ்கூலுக்கு கிளம்பணும் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கடுப்பாக தாங்க இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விலாகை தான் இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆலியா மனசா மற்றும் சஞ்சீவ் சோசியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆலியா மனசா வந்து இப்போ புதிய சீரியல்கள் எதுலேயுமே கமிட் ஆகாதனால வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஐலா பாப்பாவோட எடுத்துக்கொண்ட வீடியோஸ் அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சஞ்சீவும் ஆலியாவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட சின்ன சின்ன விலாக்ஸ் எல்லாம் அப்பப்போ தன்னுடைய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கும் அதே போல தான் ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஐலா பாப்பா வந்து சண்டே எப்படி இருக்காங்க, மண்டே மார்னிங் வந்து எப்படி அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நாமளும் சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் பண்ணியிருப்போம். முதல்ல சண்டே மார்னிங் வந்து அங்கே பயங்கரமாக மழைலாம் பெஞ்சிட்ருக்கு. சஞ்சீவ் வந்து ஐலா வந்து மழையில் நனையலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஐலா பாப்பாவை கூப்பிட்றாங்க. ஐலா பாப்பாவும் ஜாலியாக மழையில் நனையிறாங்க. விதவிதமாக போஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கூப்பிட்டா கூட வராமல் அடம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சஞ்சீவுடைய அம்மா வந்து ஐலா பாப்பாவுடைய தலையை வந்து தோற்று விடுறாங்க. இல்லை நோ அப்படின்னு சொல்லி ஐலா பாப்பா வந்து தட்டி விட்டுறாங்க. உனக்கு மழையில் நனைய வச்சது யாரு அப்படின்னு சொல்லி சஞ்சீவுடைய அம்மா வந்து ஐலா கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. உடனே சஞ்சீவ் வந்து பாப்பு தான்னு சொல்லு அப்படின்னு சொல்லவும் ஆலியா மனசா வந்து ஷாக்கிங் ஆகிறாங்க. சஞ்சீவா இல்லை ஆலியாவா கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரெண்டு பேரையுமே ஐலா பாப்பா வந்து க்யூட்டாக சொல்கிறாங்க. இந்த ஒரு மூமெண்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஞ்சீவ் வந்து ஐலா கிட்ட என் பொண்ணு வந்து டாக்டர் ஆவாளா இல்லை ஆக்ட்ரஸ் ஆவாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சஞ்சீவ் என் பொண்ணுடைய ஸ்டைலுக்கும் என் பொண்ணுடைய அளவுக்கும் என் பொண்ணோட பேச்சு திறமைக்கும் அவள் வந்து ஒரு ஆக்ட்ரஸாக தான் ஆவா அப்படிங்கிற மாதிரி சஞ்சீவ் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆலியா மனசா வந்து ஐலா கிட்ட டாக்டரா ஆக்ட்ரஸா நீ கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லி ஐலா கிட்ட கேட்கும்போது ஐலா வந்து நான் டாக்டர் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐலாவுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு க்ரீன் கலர் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி க்யூட்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸில் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஐலாவும் சூப்பராக சொல்கிறாங்க. புல்லட் சாங்குக்கு ஆலியா மனசாவும் ஐலாவும் க்யூட்டாக டான்ஸ் வந்து பண்ணுறாங்க. சண்டே வந்து முடிஞ்சு போயிடுது. அடுத்து மண்டே மார்னிங் ஸ்கூலுக்கு கிளம்பி காரில் போய்கிட்டு இருக்காங்க. ஐலா வந்து ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு நாளாக ஃபீவர் அப்படிங்கிறதுனால ரொம்பவே டயர்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி மண்டே மார்னிங் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் அடம் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் ஐலாவும் பண்ணுறாங்க. சஞ்சீவ் வந்து ஸ்கூலுக்கு உனக்கு போகிறதுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கூல் பக்கத்தில் வந்தோடனே அவங்க கொஞ்சம் ஜாலியாகிறாங்க. ஏன்னா அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்துடுது. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து க்யூட்டாக கிளம்பி போகிறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அவங்கள வந்து பிக்கப் பண்ணுறாங்க. இந்த ஒரு விலாக் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. மண்டே மார்னிங் நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.